ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முத்துசோளம் எப்படி பயிரிட போகிறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அண்ட் லைக் பண்ணிக்கங்க அண்ட் ஷேர் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முத்துசோளம் விதைக்க போகிறோம் இல்லையா, அந்த இடத்த வந்து நல்லா வந்து டிராக்டர் விட்டு நல்லா உழுதுக்கணும். ஒரு 2 சால் இல்லை 3 சால் நல்லா உழுதுட்டு கட்டி இல்லாமல் இருக்கணும். அந்த இடம் நல்லா உழுதுது. டிராக்டர் விட்டு நல்லா உழுதுட்டோம் இல்லையா, அது நல்லா கட்டி இல்லாமல் நல்லா பொல பொலன்னு இருக்குது பார்த்தீங்களா. நல்லா பொல பொலன்னு நல்லா நம்ம மண்ணை நல்லா மணல் மாதிரி ஆக்கிக்கணும். ஆக்கி முடித்த பிறகு நம்ம தட்டை வாய்க்கா போடணும். அந்த தட்டை வாய்க்கா மீன்ஸ் பார் போடணும். நீங்கள் தட்டை வாய்க்கா போட்டிங்கன்னா அதில் வந்து தண்ணி நம்மளால் சமாளிக்க முடியாது. ஏன்னா அது ஃபில் ஆகி போகணும். தட்டை வாய்க்காங்கிறது ஃபில் ஆகி போகணும். ஆனால் பார் போட்டோன்னா அது வாய்க்கா வாய்க்காவாக இருக்கும். சீக்கிரம் தண்ணி போய் பாயும். தண்ணி வந்து ஈரப்பதம் அதிகமாக நமக்கு ஈர்த்து வச்சுருக்கோம். ஒரு ஈரப்பதம் அதிக நாள் தாங்கும். ஒரு 1 வீக் அந்த மாதிரி தாங்கும். நம்ம ஈரப்பதம் தண்ணி விட்டு அடுத்த ஒரு தண்ணி மறு தண்ணி விடும்போது. ஸோ இப்போ அந்த தட்டை வாய்க்கா போட்டோம் இல்லையா, பார் போட்டோம் இல்லையா, அதில் வந்து இப்போ தண்ணி நம்ம விடுறோம். தண்ணி விட்டு நம்ம விதையை நட்டுட்டோம். விதையை நட்டு இப்போ தான் ஒரு அரை ஜான் அடிக்கு வந்துருச்சு பயிரெல்லாம். எப்படி தண்ணி பாயுது பாருங்கள். தண்ணி ஊற்றுது பார்த்தீங்களா, தானாக போய் அந்த தட்டை வாய்க்காவில் பாயுது பார்த்தீங்களா. பார் போட்டு வச்சுருக்காங்க, அந்த பாரில் போய் தானாக பாயுது. செடியெலாம் வளர்ந்து வந்துச்சு பார்த்தீங்களா. சில பேர் அந்த முத்து சோளம் நட்டதுமே வந்து களைக்கொல்லி அடிப்பாங்க. அதை அடிக்கக்கூடாது. ஏன்னா மண்ணுடைய வளத்தை வந்து கெடுத்துரும். ஸோ அதனால் நம்ம நாட்டு மருந்து யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து களை எடுத்துக்கலாம். செடி கொஞ்சம் பெருசானதுமே நம்ம களை எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம சின்னதுலேயே வந்து நம்ம மருந்து அடித்தோம் அப்படின்னா மண்ணுடைய வளம் கெட்டு போயிடும். அதுக்கப்புறம் மலட்டுத்தன்மை வந்துடும் மண்ணில். ஸோ அதனால் இந்தமாரி செடியை வந்துருச்சு நமக்கு. இதுக்கப்புறம் இது நோய் தாக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த செடியில் வந்து பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக படுது பாருங்கள், நோய் தாக்க ஆரம்பிச்சிச்சு. இது ஆரம்ப ஸ்டேஜ்லேயே நம்ம பார்த்து இதை சரி பண்ணாதான். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நோய் தாக்கி ஃபுல்லாக வந்து நமக்கு வந்து செடியெல்லாம் செத்து போயிடும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஈல்டு வராது. செடி அங்கேயே செடி மாதிரி ஆகிடும். அதனால் நமக்கு நஷ்டம் ஏற்படும். செடி நமக்கு நெருக்கம் இருந்தால் மட்டும்தான் வந்து காய் பிடிக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஊட்டச்சத்து கொடுக்கணும். ஸோ நம்ம உரம் வந்து கெமிக்கல் உரம் போடக்கூடாது, நாட்டு உரமே போடலாம். அதே போல் இந்த வெள்ளைப்படுது இல்லைங்களா, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம விளக்கெண்ணெய், தயிர், மாட்டு கோமியம் இதெல்லாமே கரைச்சி ஒரு 2 நாள் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த கை ஸ்ப்ரே இருக்குது பார்த்திங்களா, அதில் ஊற்றி நம்ம ஒவ்வொரு செடியாக வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். ஸ்ப்ரே பண்ணோன்னா அந்த வெள்ளைப்படுறது பார்த்திங்களா, அதெல்லாம் முற்றிலும் போயிடும். அந்த நோய் அந்த புழுலாம் செத்து போயிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து செடி நல்லா வளர ஆரம்பிச்சிடும். தண்ணி நல்லா ஓடி போய் பாயுது பாருங்கள். அந்த வாய்க்கால பாரில் நல்லா பாயுது பார்த்திங்களா. தண்ணி நல்லா ஃபுல்லாக நம்ம விடணும். அப்படின்னா தான் ஒரு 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 வாரம் வரையும் நமக்கு வந்து ஈரப்பதம் தக்க வச்சுனே இருக்கும். அது தண்ணி நல்லா பாஞ்சிட்ருக்கு பார்த்தீங்களா? ஸோ ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு நம்ம ஊட்டச்சத்து கொடுக்க கொடுக்க தான் அதுக்கேற்ற மாதிரி ஈல்டு வரும். முத்து சோளம் நல்லா காய் பிடிக்கும், செடி நல்லாயிருக்கும். ரெண்டுலேருந்து ஒரு 3 டைம் வந்து களை எடுக்கிற மாதிரி இருக்கும். முத்து சோளம் பெருசாக ஆயிடுச்சு அப்படின்னாவே நமக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா நம்ம தண்ணி விட்டுனே இருந்தோம் அப்படின்னா அந்த பச்சை அப்படியே தான் இருக்கும். ஸோ நமக்கு தெரியாது, அது முத்தாது சீக்கிரம் முத்து சோளம். அதனால் முத்து சோளம் நம்ம உரித்து பார்த்தாவே தெரிஞ்சிடும். அது சோளத்துக்குள்ளே இருக்கும், அதெல்லாம் அந்த சருவு போட்டு மூடி இருக்கும். அதை நம்ம உரித்து பார்த்தோம்னாவே தெரிய வரும் நமக்கு அது முத்திடுச்சா இல்லையான்னு. சோளம் முத்திருச்சு அப்படின்னாவே நம்ம வந்து அதை தண்ணி பாய்ச்சறது நிப்பாட்டிடணும். நிப்பாட்டி ஒரு மாதம் நல்லா அதை காய விடணும். அப்படின்னா தான் செடியிலே அது வதங்கும். அந்த முத்து சோளம் காஞ்சி நல்லா ஒரு பதத்துக்கு வரும். அது நான் சொன்னேன்ல இயற்கையிலே அந்த வெள்ளைப்படுதுன்னு, அந்த பாருங்கள், இதுதான் ஓட்டை ஓட்டையாக இருக்கும், அப்படியே வெள்ளையாக இருக்கும் பாருங்கள் செடி. இதுதான் அந்த ஸ்டேஜ் தான் இது. ஸோ ஆரம்ப ஸ்டேஜில் நம்ம சரி பண்ணிடணும். செடி கொஞ்சம் நெருக்கம் இருக்குது இதில், நல்லா இருக்குது. அதே போல் நம்ம தண்ணி எவ்வளோக்கு எதாவது சப்போர்ட் பண்ணுறோம் அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும், செடி நல்லாயிருக்கும். அதே போல் ஊட்டச்சத்து நல்லா கொடுக்கணும். அப்படின்னா தான் செடி நல்லா உரப்பாக இருக்கணும். நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் காய் நல்லா பிடிக்கும். செடி வந்து பெருசாகிடுச்சு நமக்கு, முத்து சோளம் பிடிச்சிருச்சு நமக்கு. இதுக்கப்புறம் இதை நம்ம உரித்து பார்க்கணும். உரித்து பார்த்து அது எப்படி முத்தி இருக்கா இல்லையா நம்ம பார்க்கணும். அந்த சோளை நம்ம உரித்து பார்த்தாவே தெரிஞ்சிடும் நமக்கு அது முத்தி இருக்கா இல்லையா அப்படின்னு. ஸோ அது முத்திருச்சு அப்படின்னா நம்ம வந்து தண்ணி பாய்ச்சறதை நிப்பாட்டிட்டு ஒரு மாதத்துக்கு நம்ம வந்து அதை நல்லா காய விட்டோம்னா அது ஃபுல்லாக காஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம அறுவடை பண்ணி அந்த முத்து சோளத்தை வெளியே பிரித்து எடுத்து அதை நம்ம காய வச்சு நம்ம சேல் பண்ணிடலாம். அது மிஷின் இருக்குது முத்து சோளம் உரிக்கிறதுக்கு. நம்ம கருதாக கூட உரிக்கலாம், இல்லை அப்படியே கூட நம்ம அறுத்து கூட அந்த மிஷினில் போடலாம். அது தனித்தனியாக உரித்து வந்துடும். அது விதைக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம முத்து சோளத்தை வந்து நம்ம பயிரிடணும். வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி.